வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So shall we make money online through YouTube? சொல்லியடிங்க, யூடியூப்ல கலக்குங்க அப்படின்னு ஒரு டாபிக். டெய்லி ஏதாவது டாபிக் பேர் வைக்கணும் இல்லையா, அதுக்காக தான். பட் யூடியூப்ல வந்து நம்ம பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பாக பண்ண முடியும். பட் அதுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்கள் வேண்டும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேண்டும். அதுக்கு என்ன பண்றது முதல்ல? அது பெரிய போராட்டங்க. ஒவ்வொரு சேனலும் ஆரம்பிச்சு அதில் 4000 சப்ஸ்கிரைபர் வர வரைக்கும் பாடுபட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் அப்ரூவல் கொடுக்கலன்னா அது ஒரு பெரிய தலைவலி, மானிட்டைசேஷன் பாலிசியை படிக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யூடியூப் வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே சொல்லிட முடியாது. உங்களுடைய திறமையை பொறுத்து அது சில விஷயங்களை நம்ம சொல்லிடலாம். ஸோ அதை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. யூடியூப்ல வீடியோ போடுவது நிறைய பேர் கஷ்டமா தோணும். ஆனா எல்லோருக்கும் அப்படி இல்லை அப்படிங்கிறத நான் இங்கேயே சொல்லிடுறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வீடியோ போடுறது வந்து நம்ம லைவ்ல அப்படியே பேசிடுறோம், அது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய இதுல வந்து 40,000 சப்ஸ்கிரைபர் மேல இருக்காங்க ஒரு அரசியல் சேனல்ல. இன்னொரு சேனல்ல ஒரே நிமிஷம் இருங்க. இன்னொரு சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சேனல் 2 இந்த பேர் தான், இந்த சேனல்ல தான் பேசிட்டு இருக்கோம். அதுல வந்து ஏகப்பட்ட பேர் லைவ்ல வருவாங்க. என்ன குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் லைவ்ல வருவாங்க. பட் அது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் பேசுறோம் அதனால. பட் இங்க யூடியூப் டிப்ஸ்ல இன்னும் நிறைய பேர் வரல. 282 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. பட் இதுவும் ஆரம்பிச்சு ரெண்டும் ஒரே நேரத்தில் ஆரம்பிச்சது தான். பட் இதுல ஏன் இல்லையா டிலே ஆகுது அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய இந்த சேனல்ல பெருசா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஸோ இனிமேல் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற அட்லீஸ்ட் யூடியூப் டவுட் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம அதை கிளாரிஃபை பண்ணணும். யூடியூப் பிகினர்ஸ்க்கு நம்ம ஒரு அட்வைசராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஸோ உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக தான் நீங்கள் டெய்லி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். வாங்க கலக்குவோம். அதே போல் நான் YouTubeShorts கூட நிறைய ஒர்க் அவுட் பண்ண முன்னாடி, ஸோ அதுவுமே பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் இனிமேல் வந்து நம்ம யூடியூப் ஷார்ட்ஸும் போட போகிறோம், போட்டு கலக்கிறோம். அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பேச போகிறேன். அதாவது யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ வந்து என்ன என்ன டாப்பிக்கில் போடணும் அப்படிங்கிறது. நீங்கள் சமையல் குறிப்பினா டெய்லி ஒரு டிப்ஸ், சாம்பார்லேயே நீங்கள் 20-30 வகை சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார்லேருந்து வெண்டைக்காய் சாம்பார் வரைக்கும் போடலாம்.
அப்படி அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதாவதுங்க நீங்க கத்திரிக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கும் வெண்டைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. எனக்கு கொஞ்சம் சமையலும் தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. முள்ளங்கி சாம்பார்ல கொஞ்சம் நெய் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது நெய் வாசனையே வரும் நேச்சுரல். இன்னும் கொஞ்சம் நெய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல் இப்போ நீங்கள் மட்டன் பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் வித்தியாசம் இருக்குது, ஃபிஷ் பிரியாணிக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் ஃபிஷ்ஷை தனியாக வச்சு தான் ஃபிஷ் பிரியாணியில் போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். அதே போல் இப்போ நீங்கள் மட்டன் ஃப்ரைக்கும் சிக்கன் ஃப்ரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது மாதிரி நிறைய சமையல் குறிப்பு எடுத்தாலே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது அதுக்கு அவ்வளோ வீடியோஸ் போடலாம். நீங்கள் மட்டன் ஃப்ரை, மட்டன் சுக்கா, மட்டன் ஃப்ரைல ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. அதே போல் என்ன சொல்கிறது, மட்டன் பிரியாணியில் வந்து என்ன சொல்கிறது, ஆம்பூர் பிரியாணி, வாணியம்பாடி பிரியாணி, ஆற்காடு பிரியாணின்னு ஏகப்பட்ட பிரியாணி இருக்குது நம்ம ஊர்லேயே. அதனால் எல்லாத்துலேயுமே வகைகள் இருக்குங்க. ஹைதராபாத் பிரியாணின்னு ஒன்று இருக்குது. ஏகப்பட்ட பிரியாணி இருக்குது. ஹைதராபாத் பிரியாணி ஒயிட்டாக இருக்கும். நான் அதையும் சாப்பிட்ருக்கேன். ஹைதராபாத் போயே சாப்பிட்ருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம அந்த டிஃப்ரென்ஷியேஷன் நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, ஒரு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வீடியோவை நம்ம எப்படி எடிட் பண்ணுறோம், எடிட்டிங் ஆப்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான்லாம் அப்படி லைவ்ல பேசி போட்டுறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. நான் இன்னும் ஒரு நாளைக்கு 10 வீடியோ கூட போடலாம். ஏன்னா நான் எடிட்டிங் ஒர்க் பண்ணுறதில்ல. பட் எடிட்டிங் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் வந்து வேற லெவலில் ரீச் ஆகும். பொதுவாக வந்து நம்ம எடுத்து பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவுக்கு எவ்வளவு கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும் வீடியோ. ஸோ யூடியூப் டிப்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாராவது கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டால் அதற்கும் நான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் உங்கள் கேள்விகளை கமெண்ட்ஸ்லேயும் கேளுங்க, நிச்சயமாக அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். அடுத்த நாள் பேசும்போது அதை பண்ணுறேன். லைவ் கமெண்ட் வந்தீங்கன்னா லைவ் கமெண்ட்ல நான் பேசிடுறேன், நோ ப்ராப்ளம். ஸோ இப்படித்தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் யூடியூப்ல போடுங்க, கலக்குங்க. நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணுங்க, கீப் ஆன் போஸ்டிங். வாரத்தில் ஒரு 5 வீடியோவாவது போடுங்க குறைஞ்சபட்சம். அதே போல் என்ன டாபிக் எடுக்கிறீங்களோ அந்த டாபிக்ல கீனா இருங்க. டாப்பிக்கை நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யாரும் பெருசாக வரமாட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இப்போ மதன் கௌரி இருக்காரு, இப்போ 10 லட்சம், அவருக்கு 50-60 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அவரு பெரிய விஷயம் கிடையாது, எந்த வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க. பட் ஆரம்பத்தில் அது பார்க்கறது கஷ்டம். ஸோ எந்த நிச்சயம் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுலேருந்து தான் வீடியோ போடணும் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் மூவி ரிவ்யூ ஒருத்தர் பண்ணிட்டு திடீர்னு வந்து வேற ஏதாவது ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாரு அப்படின்னா அதோட வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக குறையும், ரெக்கமெண்டேஷனும் குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் வீடியோ போடும்போது ரொம்ப அதுக்காக நம்ம ஒரு 10 சேனல் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 சேனல் வச்சுக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அது ரெகுலரா போடணும் அப்படிங்கிறது தான். ரெகுலரா நீங்க அத கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சிஸ்டன்சினா தொடர்ச்சியான ஒரு ஒர்க் உங்கள்ட்ட இருக்கணும். அது இருந்தால் கண்டிப்பா மக்கள் உங்கள தேடி வருவாங்க. இப்ப டெய்லி ஒரு 7 மணிக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னா, டெய்லி மண்டே டூ ஃப்ரைடே 7 மணிக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னா, டெய்லி வீடியோ போடுங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அட்லீஸ்ட் ஒரு 2, 3 ஷார்ட்ஸ் வீடியோவாவது ஒரு நாளைக்கு போடுங்க. ஏதோ ஒரு விஷயம். குழந்தைங்க விளையாடுறது, இல்லை சின்ன சின்ன ஃபன் மூமெண்ட்டு, அந்த மாதிரி விஷயங்களை போடும்போது அதில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு அது ரீச் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்தர்ப்பங்களை நம்ம வீடியோவாக கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது. நீங்கள் எந்த டாப்பிக்கில் வீடியோ போடுறீங்களோ அதோட பேசிக் என்ன அதை தெரிஞ்சுட்டு அதோட அடுத்தடுத்த லெவலில் போய்கிட்டே இருக்கணும். நீங்கள் அதோட சின்ன சின்ன ஒரு சின்ன லூப் ஹோல் கிடைச்சா கூட அதை வச்சு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பேச முடியும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ நான் பேசிட்டு இல்லையா, அது மாதிரி தான். ஸோ அதனால் அதை பண்ணுங்க. அதே போல் உங்களோட இது டைட்டில், நீங்கள் பேசுகிற டாப்பிக்குக்கும் டைட்டிலுக்கும் சம்மந்தம் இருக்கணும் அப்படிங்கிறத. இப்போ நான் யூடியூப் டிப்ஸ் உங்களுக்கு தமிழில் கொடுத்துட்டு இருக்கேன். Shall we make money online through YouTube அப்படின்னு கேட்குறேன். ஸோ இதுதான் நம்ம டாப்பிக்கோட இது. ஸோ இந்த சாராம்சத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறது தான். ஒரு யூடியூப்ல நம்ம பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் குறிக்கோளான்னு கேட்டால் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு. சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ணணும், நிறைய வியூஸ் வரணும், அதெல்லாம் கால்குலேட் பண்ணாதான் நீங்கள் வருமானத்துக்கு அடி போட முடியும். அது ரொம்ப காலம் ஆகும், ரொம்ப காலம் ஆகும். எனக்கெல்லாம் வந்து ஒரு 6 மாதம், 6 மாசமா 7-8 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வர்றதுக்கு. ஸோ அது ஆக தான் செய்யும். ஒரு 3 மாதம் ஆச்சு 100 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் அது பாலிடிக்ஸ் சேனல்ன்றதுனால அப்படியே வைரல் ஆச்சு, கடகடன்னு ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் அக்டோபர்ல ஆரம்பித்தேன், 2020 நினைக்கிறேன். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த எலெக்ஷன் இது போட ஆரம்பிச்சோடனே அந்த பிப்ரவரிலலாம் கொஞ்சம் வைரல் ஆச்சு. அடுத்து ஒரு 2 நாளில் வந்து எனக்கு 4000 வாட்சஸ், 1000 கூட ரீச் ஆகல ஜனவரி வரைக்கும். பிப்ரவரி 4000 வாட்சஸ் வந்துருச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டாங்க மக்கள். அந்த ஒரு 3-4 மாதம் எனக்கு 7000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. மொத்தமே 8 மாதம் தான். அது காரணம் என்ன அப்படின்னா நம்ம பேசின டாபிக்ஸ். ஸோ அந்த அளவுக்கு அது அடுத்து அதுக்கப்புறம் நான் வேற லெவலில் போயிட்டோம். இப்போ அதில் வந்து 40-42,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம கடுமையான உழைப்பு தான். நம்ம பாட்டுக்கு 234 தொகுதியோட இதெல்லாம் கூட போட்டோம், சர்வேலாம் கூட போட்டோம் நம்ம. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுத்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் ஒர்க் பண்ணணும். ஸோ கீப் ஆன் ஒர்க்கிங், நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டும் அது அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன். கேள்வி கேளுங்க, தெறிக்க விடுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. Thank you so much.